நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வேலை பார்த்தீங்கன்னா ஒரு தேய்ப்பு வேலை. அந்த காம்பவுண்டு கட்டியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் தேய்க்கணும். காலையிலேருந்தே செமையாக மழை பெய்துட்டு இருந்து நம்ம கன்ட்ராக்கு பார்த்தாரு. சனிக்கிழமை ஆயிற்று, நம்ம வேலைக்காரங்களை மெனக்கெடுத்தக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு பர்தா, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பர்தா வாங்கினார். பர்தா வாங்கி நீளத்துக்கு கட்டினார். ஒரு எண்பது அடி நீளம் வரும் அந்த கட்டு, மூணு லைனு கட்டை. அந்த எண்பது அடி நீளத்துக்கும் பர்தாவை கட்டி நம்ம வேலைக்காரங்க சனிக்கிழமை மெனக்கெடக்க மெனக்கேடு வரக்கூடாது, வேலை செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் வேலையை ஆரம்பித்தாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பத்து இருபது கூட சொல்லியிருப்பார், இன்றைக்கி முதலாகுமா முதலாகலையா, முதலாகுமா முதலாகலையான்னு சொல்லிட்டு ஒரே கவலையாக இருந்தவருக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ரொம்ப மோசமான வேலையும் இல்லை, ரொம்ப நல்ல வேலையும் இல்லை, அந்த அளவுக்கு தான் இன்றைய வேலை இருந்தது. ஏன்னா ஒரு எண்பது அடி நீளம், மூணு வரி கட்டை உயரம், அதை ஒரு ஆறு சின்ன பில்லரு, அந்த பில்லரை தேய்ச்சி மேல்கோணம் போட்டு அந்த வேலையை மொத்தம் முடிச்சிட்டோம். அந்த பைசா கணக்கு பார்த்தா பெரிய அளவு ஆவரேஜ் இல்லாமல் உள்ள வேலை தான் இது. ஏன்னா அதை விட நல்ல வேலை நடந்திருக்கணும். ஏன்னா அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஏன்னா நடக்கலை. அது ஒரு மன வருத்தம் அவருக்கு இருந்து இருந்தாலும் ஒன்றில் போனால் என்ன நம்ம சாதிச்சு கொடுக்கலான்னு உள்ள ஒரு தைரியம் நமக்கு இருக்குது கண்டிப்பாக. இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் மூணு கொத்தனார், இரண்டு கையாள், மூணு கொத்தன் இரண்டு கையாளுக உண்டு. கண சம்பள கணக்கு பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ரூபா கணக்கு கூட்டலாம். ஆறாயிரம் ரூபாய்க்குள்ள வேலை நடந்திருக்கான்னு கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் அவர் அப்படி பேசிகிட்டு இருந்தார். எப்போவுமே நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது அந்த கன்ட்ராக்கு மாதிரி கஷ்டங்களை சொல்லி புலம்புவாங்க. நம்மளும் அந்த இடத்துல இல்லை இந்த கன்ட்ராக்கு பிடிக்கல, இன்னொரு ஆள்கிட்ட வேலைக்கு போகணும்னு சொல்லி போயிட்டு இருந்தால் வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம ஓடிட்டு இருக்க வேண்டியதான். ஏன்னா அந்த கொத்த வேலையிலே நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆயிரரூவா ஆயிரத்தி இருநூறு சம்பளம் கிடைக்குது நல்ல வேலையாக அப்படி நினைக்கலாம். ஆனால் எல்லா வேலையில் கஷ்டம் இருக்க மாதிரியும் நம்ம கொத்த வேலையிலே நிறைய கஷ்டம் இருக்குது. அது கொத்த வேலைக்கு போனவங்களுக்கு தான் தெரியும். இந்த கஷ்டங்களை படிப்படியாக எல்லார்ட்டையும் சொல்லணும்னு சொல்லி தான் இந்த சேனலை ஆரம்பித்தேன். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த வேலைக்கு போகும்போது நம்ம ஒரு ஒவ்வொரு விஷயத்தில் ஒரு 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 கலை, கொத்த வேலைன்னு சொல்லி ஒரு கலை, அதை அனுபவித்து ஒரு கொத்தனார் செய்வான். இப்படி அவரோட புலம்பல் கேட்டு கேட்டு இன்றைய வேலை ஒரு மு முடியும் தருவாயில் வந்திருக்கு. வேலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் சொன்னேன். எண்பது நீளம், மூணு மூணு லைன் உயரம், அந்த ஆறு பில்லர் தேய்ச்சி அது மேல்மட்டம் போட்டு அந்த வேலை மொத்தம் முடிச்சிருக்கோம். ஆறாயிரம் ரூபா சம்பளம் கணக்கு பார்த்தா இது இந்த வேலை முதலாகுமா ஆகாதா, இது கூடுதலாக குறைவான்னு சொல்லி கமெண்டில் தெரிவிங்க.
இப்படியே வேலை ஓடிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் திடீர்னு ஒரு நம்ம ஒரு ஹிந்திக்கார பையன் எவர் சத்தம் போட்டுட்டு இருக்க பார்த்து வேலையை தள்ளிட்டு ஓட பார்த்தான். அந்த பையன்ட்ட நான் சொன்னேன், உலகத்தில் எந்த இடத்துல போனாலுமே ஒரு வேலை செய்ய இடத்துல பேச தான் செய்வாங்க, பேசாதது யாருமே கிடையாது. சனிக்கிழமை ஆகிட்டு நீ பதினொன்று மணிக்கு போக நிற்க, இனி உனக்கு பதினொன்று மணி வரை வேலை செய்ய சம்பளம் கிடையாது, இன்னைக்குள்ள வேலை செய்ய சம்பளம் கிடையாது. நான் கையை பிடிச்சி இழுத்து நிறுத்திட்டேன். அதனால அவன் நின்று சாயங்காலம் வரை வேலை பார்த்தான். அதுக்கப்புறம் சிரிச்சிட்டு பேசாமல் நின்னான். ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். இதே வயசில் நானும் நிறைய நாளில் வேலையை விட்டு போன நாட்கள் நிறைய உண்டு. நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரங்களுக்கு பொதுவாகவே ரே ரோசம் கொஞ்சம் கூடுதல் தான். ஏன்னா நானே இப்போ திருமணம் ஆன பிறகு தான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். இந்த வேலை விஷயங்கள்லாம் எது சொன்னாலும் திருப்பி அப்படி கேட்டு பொறுமையாக இருக்குது இப்போ தான். முன்னாடியெல்லாம் இவற்றை கோவிச்சிட்டு நிறைய நாள் வேலை செய்து விட்டு இறங்கி போயிருக்கேன். ஆனால் இப்போ அது அப்படி என்னால் போக முடியலை. வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்படும் போது ஒவ்வொரு நொடியும் நம்ம வீட்டில் உள்ள காரியங்களை நினச்சா பேசாமல் நின்றுவோம். அப்படி தான் ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துட்டு இருக்கான். கொத்த வேலைக்கு போகிற ஆள்கிட்ட கேட்டு பாருங்க, இதெல்லாம் நிஜமாக தான் இருக்கும். என்ன கொத்த வேலை கொத்த வேலைன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. எனக்கு இது மட்டும்தான் தெரியும், இந்த வேலை மட்டும்தான் தெரியும், நான் இதை பற்றி மட்டும்தான் பேச முடியும். எல்லா வேலையிலையும் கஷ்டம் உண்டுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மீண்டும் இன்னொரு அடுத்த வீட்டில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.